இல்லம் இறை வேண்டலின் இல்லமாக. உங்கள் இல்லம் இறை வேண்டலின் இல்லங்களா? நாம் வாழ்கின்ற நம் வீடுகள் ஜெப வீடா அல்லது இறை வேண்டலின் வீடா? தங்கச்சி நீங்கள் தான் இருந்தீங்கம்மா, நீங்கள் தான். இந்த ஊர்லேயே எனக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய இடம்னு சொன்னால் எங்கே போவீங்க? கோயில். பரவாயில்லையே, பெற்றவங்க மகிழ்ச்சியாக இருங்க. ஸோ தங்கச்சிக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய இடம் கோயில். நன்றி, உட்காருங்க. அம்மா நீங்கள் தான். ரோஸ் கலர் ஆரஞ்சு கலர் சேலை நீங்கள் தான். ஐயோ மாட்டிக்கிட்டோமே, கவலைப்படாங்க, நீங்கள் எந்திக்க வேண்டாம். உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய இடம், இந்த இடத்துல இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் சொல்லக்கூடிய இடம் என்ன இடமா இருக்கலாம்? என்ன இடம்? என்ன இடம்? சாமுவேல் சூப்பர் மார்க்கெட்டா? சின்னத்துறை ஜெல்? என்ன இடம்? இப்போ எங்கள் ஊரில் பெரியவங்க கிட்ட கேட்டால் ஒரு சிலர் டாஸ்மாக்கு போனால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஆக வேறு யாராவது எனக்கு தெரிந்திருக்குமா என்று தெரியவில்லை. இங்கே வந்து ஏழு மாதங்கள் ஆகிறது. ஏழு மாதத்தில் ரெண்டு வாரத்துக்கு ஒரு நேரமாவது நான் வீட்டுக்கு போயிடுவேன். நீங்கள் கவனிச்சிருக்கீங்களான்னு தெரில. அதான் சாமி சொல்லுவாங்க, நீ தான் பங்கு சாமி விவேக்கு, பங்குச்சாமி ஊரில் இருப்பாங்க, நான் அடிக்கடி வீட்டுக்கு போவேன். உண்மையாக கூறுகிறேன், வீட்டிற்கு சென்றால் மன ஆறுதல் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு முறை ஒரு திருமண நிகழ்வில் பலரும் திருமண தம்பதிகளை வாழ்த்துகிறார்கள். அப்படி வாழ்த்தச்சில ஒருத்தர் சொல்றாரு, நீங்க வள்ளுவரையும் வாசுகியும் போல வாழ வேண்டும் சொல்லி வாழ்த்திட்டு போறார். ரெண்டாவது நபர் வருகிறார். அவரும் நீங்கள் நகையும் சதையும் போல வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார். அவரும் செல்கிறார். மூன்றாவது நபர் வருகிறார். அந்த திருமண தம்பதிகளை மலரும் மனமும் போல நீங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார். மூன்று பேரும் சென்று விடுகின்றனர். நான்காவது வருகிறார். அவர் பார்க்கிறார், சற்று வித்தியாசமாக கூறுகிறார். என்னையும் என் மனைவியையும் போல வாழுங்கள் என்று சொன்னாராம். ஆம், அன்பின் சொந்தங்களே, இன்று உங்கள் பிள்ளைகளிடம் கேட்டு பாருங்கள், அல்லது உங்களிடையே நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கிறதா? உங்கள் வீட்டில் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறதா? ஆறுதல் கிடைக்கிறதா? அதுதான் இறை வேண்டலின் வீடு. இன்றைய நற்செய்தியின் பின்புலம் ஆலயத்தையே குறிக்கிறது. ஆண்டவர் சொல்றார், என் தந்தையின் இல்லத்தை வியாபார கூடமாக்கிறார்கள், இது ஜெபத்தின் வீடு. சற்று வித்தியாசமாக நான் யோசிக்கிறேன். நம் வீடு, நாம் வாழக்கூடிய வீடு, என் கணவனோடு, என் மனைவியோடு, என் பிள்ளையோடு அன்பு அறம் இருக்கிறதா? இந்த கதையோடு முடிக்கிறேன். எங்கே ஆணுக்கும் பெண்ணுக்கும் வெறுமனை திருமணம் முடிவதில்லை, மாறாக அன்புக்கும் அரணுக்கும் திருமணம் முடிகிறதாம். எப்படி? வெறுமனை ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் முடிவதில்லை, மாறாக அன்புக்கும் அரணுக்கும். எடுத்துக்காட்டுக்கு, ஒரு பையன் மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்தானாம். அப்போ அப்பா திட்டுனாராம், ஏல என்ன இப்படி நனைஞ்சிட்டு வந்திருக்க சொல்லி. அப்போ அவன் ஓரளவு பேக்கை திறந்தான். உள்ள கணக்கு புத்தகம், தமிழ் புத்தகம், ஆங்கில புத்தகம் இருந்துச்சு. அப்போ அவன் மழையில் நனையக்கூடாதுன்னு சொல்லி பேக்கை திறந்து கணக்கு அவனுக்கு வரவே வராதான். அதனால் என்ன பண்ணானா, கணக்கு நோட்டெடுத்து மழையில் நனையக்கூடாதுன்னு நினச்சி வந்தானாம். அப்போ அப்பா சொன்னாராம், புத்தி இல்லையா? ஆ புத்தி இல்லையா? மழை நின் எங்கேயாவது ஒதுங்கிட்டு மழை விட்ட பிறகு வந்திருக்கலாம்ல என்று தந்தை கூறினாராம். அம்மா ஓடி போய் அவன் தலையை தொடச்சிட்டு, ஏல அதான் கணக்கு புத்தகத்தோடு சேர்த்து தமிழ் புத்தகமும் மற்ற புத்தகம்லாம் இருந்துச்சுல, எல்லாத்தையும் எடுத்து உடம்ப மறைச்சிட்டு வந்திருக்கலாம் இல்லையா என்று அன்பை காட்டினாளாம். ஆக அன்பும் முக்கியம், அறமும் முக்கியம். எங்கே இந்த இரண்டும் தவழ்கிறதோ, இந்த இரண்டும் வீட்டில் இருக்கிறதோ, அதுதான் உண்மையான இறைவேண்டலின் வீடு. நம் வீடு இவ்வாறாக இருக்கிறதா என்று சிந்திப்போம். ஆமென்.